நீண்ட நாள் கோரிக்கை தான் நான் வைக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். பொதுமக்கள் அமர்றதுக்கு சேர்ஸ் இல்லை. கொடுக்குற பேட்டியை பார்த்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இதை பார்ப்பாங்க, இந்த பேட்டியை.
Hi sir, எதுக்காக நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் தேர்ந்தெடுத்து வந்திருக்கீங்க?
hi,
நீங்கள் என்ன கோரிக்கை சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
நான் வந்து Harish Gowri Vlogs YouTube நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நேம் வந்து நேதாஜி. நான் வந்து விருகம்பாக்கம் தொகுதியில் வசித்து வருகிறேன். என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை தான் நான் வைக்கலான்ட்டு வந்திருக்கிறேன். நான் என்னென்னா, Virugambakkam Reddy street bus stop பஸ்ஸில் அங்கே வந்து பொதுமக்கள் அமர்றதுக்கு சேர்ஸ் இல்லை, நெகிழ் இல்லை. அது இல்லாதனால மக்கள் வந்து அவ்வளோ டிராஃபிக்லேயும் ரோட்லேயும் நிற்கிறாங்க.
ஆ
டூ வீலர்ஸ்லாம் வந்து டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா ரொம்ப இடுக்காக இருக்குது.
ஆ
அதில் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. வயசானவங்களும் கஷ்டப்படுறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இறுக்கமாக இருக்குது நெகலமாக இருக்குது சொல்கிறீங்க. அந்த ரெட்டி தெருவில் மரம் இருக்கிற இடத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அங்கே வந்து உட்காரத்துக்கு இடம் இல்லை, ஒரு மாற்றுத்திறனாளி வந்தால் கூட உட்காரத்துக்கு இடம் இல்லை சொல்ல வரீங்க, அப்படி தானே?
ஆமாம், மாற்றுத்திறனாளி வந்து நிற்கிறாருன்னா ரோட்லேயே தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா கூட ரோடு வந்து வண்டி அப்படியே மேலேயே இடிச்சுட்டு போகிற அளவுக்கு போகிறாங்க. அந்த அளவுக்கு அந்த இடம் நெருக்கடியாக இருக்குது.
இப்போ எத்தனை முறை இப்போ வந்து மக்கள் பாதிச்சுட்டு இருப்பாங்களா அந்த ரோட்டில்? இப்போ அந்த வண்டிக்கு போகிறாங்கன்னா வண்டி வந்து மேலே ஏற்றிட்டு போவாங்க. சில பேர் சாரி கூட கேட்க மாட்டாங்க, ஏற்றிட்டு போனவங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து எத்தனை வாட்டி அது மாதிரி நடந்திருக்கு?
எனக்கு த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி நடந்திருக்கு.
அதான் எங்கெங்க இங்கே விருகம்பாக்கம் தெருவில் ஒண்டியா இல்லாட்டி மற்ற ஏரியாவில் மற்ற இடத்துல கூடவா?
எனக்கு அந்த இடத்துல மட்டும்தான் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
இப்போ அந்த இடத்துல ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் பண்ணால் போதுமா, ஒரு ரெண்டு பஸ் ஸ்டாண்டை பண்ணணுமா?
அங்கே வந்து ரெண்டு சைடும் பண்ணணும். ஆப்போசிட் சைடும் பண்ணணும், இந்த பக்கம் சைடும் பண்ணணும். ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே பண்ணணும்.
ஆ சார், நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. இங்கே வந்து எக்கச்சக்கமான மக்கள் இருக்காங்க. அவங்களும் வந்து அந்த கோரிக்கை சொல்ல விரும்பாத நீங்கள் அந்த கோரிக்கை எதுக்கு நான் சொல்கிறீங்க?
நான் வந்து ஒரு சோசியல் ஒர்க்கர்.
ஆ
என்னுடைய சேவையை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
என்னால் முடிஞ்ச சேவைகளை நான் மக்களுக்காக பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, நீங்கள் என்னென்ன சேவை இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க மக்களுக்கு?
நான் வந்து நிறைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். கண் சர்ஜரி பண்ணியிருக்கேன் வயசானவங்களுக்கு.
நிறைய செடி பிளான்ட்லாம், நிறைய ட்ரீ பிளான்ட்லாம் நிறைய வச்சுருக்கேன்.
ராகவா லாரன்ஸ் இருக்கார், கேபிஒய் பாலா இருக்காங்க. அவங்கள மாதிரி அவங்க இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் காசு தராங்க. இப்போ எத்தனையோ ஏழை மக்களுக்கு எத்தனையோ ஊருக்குலாம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லா மக்களுக்கும் சேவை பண்ணிட்டு வரீங்க. இது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ஏழை மக்களுக்கு இதே மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க, ரொம்ப நல்ல விஷயம். நான் கூட நிறைய பேருக்கு சாப்பாடுலாம் வாங்கி தரேன், என்னால் முடிஞ்சது பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கோரிக்கை சொல்ல விரும்புங்க. இது வந்து நீங்கள் யார்கிட்ட சொல்ல போகிறீங்க கோரிக்கை?
இது நம்ம தமிழ்நாடு ஐயா முதல்வர் அவர்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கையை.
அதான் சார், நீங்கள் இப்போ இந்த இந்த கோரிக்கை வைக்கிறீங்க. இந்த நீங்கள் கோரிக்கை வைக்கிறதுல முதலமைச்சர் ஸ்டாலின் சாரே இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ரெட்டி தெருவில் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டாருன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும்?
எனக்கு சந்தோஷன்றதை விட மக்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்கன்னா அது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, மிகப்பெரிய மகிழ்ச்சி அது எனக்கு.
நீங்கள் சொல்கிறது ஓகே சார். இப்போ அங்கே வந்து நிறைய பேர் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக காத்துன்னு இருக்காங்க. அவங்களாம் இந்த விஷயம் பஸ் ஸ்டாண்டு வேணும், எனக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை, அதெல்லாம் சொல்ல சொல்ல தயக்கப்படுறாங்க. உங்களை மாதிரி ஆள்லாம் நீங்கள் பொது சேவை பண்ணுறீங்க. நீங்களே வந்து கோரிக்கை வைக்கிறது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. உங்களை மாதிரியும் எத்தனை மக்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த ரோட்டில், அந்த நீ அந்த அந்த வெயிலில் நின்று ஒரு பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டு கூட சேர் இல்லாமல் உட்காரத்துக்கு இல்லாமல் பஸ்ஸு காத்துன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி, நீங்கள் உங்களை மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க. என்ன நல்ல ஒரு கருத்து சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தான். நான் மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வே கிடையாது, சமூக விழிப்புணர்வே கிடையாது. அதை வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லித்தரணும். சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்தா தான் அவங்க வந்து அந்த உதவி மனப்பான்மைலாம் வரும். நம்ம எல்லாத்துக்கும் வந்து நம்ம கவர்மெண்ட்டையே அரசாங்கத்தையே நம்ம நாடக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம நாட்டுக்கு செய்யணும். சின்ன சின்ன உதவிகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கணும்.
நிறைய பேர் உதவி செய்வாங்க. சில பேர் வந்து உதவி செய்யிட்டு இப்போ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, எந்த மீடியாவும் தெரியக்கூடாது, நம்ம செஞ்சதை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க, நீங்கள் வந்து பப்ளிசிட்டி பண்ணல.
நான் இல்லை, இது வரைக்கும் நான் பப்ளிசிட்டிக்காகலாம் நான் இது என்ன நான் பண்ணலை, பப்ளிசிட்டிக்காகலாம் நான் பண்ணலை. என்னால் இதை பார்த்துட்டு ஒரு நாலு பேர் செய்வாங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த பேட்டியை கொடுக்க வந்தேன். இப்போ
ஒரு சில பேர் பப்ளிசிட்டிக்காக வீடியோ பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து வீடியோ பண்ணிட்டு அந்த வீடியோ பார்த்து ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ சில பேர் வந்து ஹெல்ப்பு ப பண்ணுவாங்க, அது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் இறந்தோடனே தான் அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருது. அதே மாதிரி இப்போ நானும் இப்போ நானும் இருப்பேன், நீங்களும் இருப்பீங்க. அதை பற்றி கேட்குறேன்.
நான் இந்த பேட்டி எதுக்கு கொடுக்குறேன்னா, விழிப்புணர்வுக்காக தான் நான் இதை கொடுக்குறேன். மற்றபடி நான் பப்ளிசிட்டி பண்ணி பேர் வாங்குகிற ஆசைலாம் நம்மளுக்கு கிடையாது.
விழிப்புணர்வுன்றீங்க, எந்த மாதிரி விழிப்புணர்வு சொல்லி நீங்கள்?
இதை நான் கொடுக்குற பேட்டியை பார்த்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இதை பார்ப்பாங்க. இந்த பேட்டியை தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ கிராமங்கள் இருக்குது, எவ்வளோ இது ஊர்கள்லாம் நிறைய இருக்குது. அடிப்படை வசதியே இல்லாத ஊர்கள்லாம் வந்து அவங்கவுங்க வந்து எடுத்து போட்டு சரி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து தெரியும், அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். நம்ம அரசாங்கத்துக்கு நம்ம தெரிவிக்காமலே நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறது மிகப்பெரிய தப்பு. அது
அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை. அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு தான் சும்மா அந்த மரத்தாண்ட ஓரமாக வச்சுருக்காங்க. டீட்டெயிலாக சொல்லுங்கள், கோரிக்கை வைங்க டீட்டெயிலாக.
எங்கள் ஐயா முதல்வருக்கு ஃபஸ்ட்டு நான் வணக்கம் வைக்கிறேன். ஐயா முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நான் என்ன ஐயாவுக்கு கோரிக்கை வைக்கிறேன்னா, அங்கே மாற்றுத்திறனாளிகளும் வராங்க. மழை பெஞ்சால் ரொம்ப சிரமமாக இருக்குது. வெயிலில் வயசானவங்களும் வராங்க. அங்கே அமர்றதுக்கு ஒரு ஷீட் இல்லை, ஒரு சேர் இல்லை. மழை பெஞ்சால் நடுவில் தான் நிற்கிறாங்க, ரோட்லேயே தான் நிற்கிறாங்க, மெயின் ரோட்லேயே மழை பெஞ்சால் கூட. அதனால் ஒரு பஸ் ஸ்டாண்டை அமைத்து கொடுத்தா நல்லாயிருக்கும். என்னுடைய வேண்டுகோள் அதுதான். ஐயாவுக்கு வணக்கம்.